நீங்க விருப்பப்பட்டா உங்களோட சொத்தெல்லாம் எதுவுமே வேணாம். நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் இங்க வந்திருக்கேன். அந்த வேலையை மட்டும் நீங்க எனக்கு பண்ணி கொடுத்தா போதும் என்று விக்ரம் சொல்ல, சொல்லுங்க விக்ரம், நான் என்ன விஷயம் பண்ணணும்? நீங்க என்ன சொன்னாலும் அதை பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் என்று அபினவ் சொல்ல, விக்ரம் அவரிடம், எனக்கு ஒரு சிலருடைய டீட்டெயில்ஸ் தேவைப்படுது, அதை உங்களால் கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா என்று விக்ரம் அவரிடம் கேட்டான். கண்டிப்பா விக்ரம், யாருடைய டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி தரேன். அதுக்குன்னே தனியா என்கிட்ட ஆளுங்க இருக்காங்க என்று அவர் மிகவும் மகிழ்ச்சியாக சொன்னார். ஹைதராபாத் சைடு உங்களுக்கு பிரான்ச் இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் இந்த விஷயத்துக்காக உங்களை இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கேன். ஹைதராபாத்தில் இருக்கிற ரெட்டி குடும்பத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். அதுலேயும் முக்கியமாக அனுராதா ரெட்டி பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். அவள் டெய்லியும் என்ன பண்ணுறா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் என்று விக்ரம் மிக தீவிரமாக சொன்னான். இது போக வேற ஏதாவது என்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களா என்று மிகவும் பணிவுடன் கேட்க, வேற எதுவும் என்று யோசித்த விக்ரம், ஆ ஆமாம், எனக்கு ஒரு துப்பாக்கி வேணும். அதை உங்களால் ரெடி பண்ணி தர முடியுமா? I think அது உங்களுக்கு ரொம்ப சர்வ சாதாரணம்னு நினைக்கிறேன் என்று விக்ரம் சிரித்து கொண்டே சொல்ல, அதை கேட்ட அபினவ் முகத்திலும் சிரிப்பு பரவியது. <laughs> யா விக்ரம், கண்டிப்பா என் கூட வாங்க என்று சொன்ன அபினவ் அவனை அங்கிருந்து கீழே அண்டர் கிரவுண்டில் இருக்கும் ஒரு ரகசிய அறைக்கு அழைத்து சென்றார். அப்பொழுது அபினவ் அவனது கையில் ஒரு ஸ்டீல் பாக்ஸ் ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து அவன் முன் வைத்து திறந்தார். அதில் மிகவும் பளபளப்பான பிளாக் கலர் கன் ஒன்று இருந்தது. யாரையோ பழிவாங்க போகும் உணர்வை விக்ரம் முகத்தில் அவரால் தெளிவாக பார்க்க முடிந்தது. அதன் பின் கன்னையும் புல்லட்டையும் அந்த ஸ்டீல் பாக்ஸில் வைத்து லாக் செய்த அபினவ் அதை விக்ரமிடம் கொடுத்தார். அதை சிரித்து கொண்டே வாங்கிய விக்ரம், இன்னும் த்ரீ டேஸ்ல வரேன், அதுக்குள்ள நான் கேட்ட டீட்டெயில்ஸ் எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன் என்று அவன் சொல்ல, எஸ் விக்ரம், நீங்க கேட்ட டீட்டெயில்ஸ் கண்டிப்பா இன்னும் த்ரீ டேஸ்க்குள்ள உங்களுக்கு வந்துடும் என்று சொன்னார் அபினவ். அதன் பின் அங்கிருந்து கிளம்பியவன் ஒரு டாக்ஸி பிடித்து கொண்டு நேராக சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். இது மும்பையில் உள்ள மிகச்சிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றாக இருந்தது. தன் தாத்தாவை பார்த்து கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஆன பின் இன்றுதான் தனது தாத்தாவை மீண்டும் சந்திக்கப் போகிறான். இப்பொழுது இவ்வுலகத்தில் அவனுக்கென இருக்கும் ஒரே ஒரு இரத்த உறவு என்றால் அது அவர் மட்டுமே. சரியாக அதே நேரத்தில் இங்கே பிருந்தாவன் வில்லாவில் விக்ரம் சுரபியின் வீட்டிற்கு முன்பு மிகப்பெரிய சரக்கு லாரி ஒன்று வந்து நின்றது. அதற்கு பின்னால் அந்த கார் ஒன்றில் இருந்த ரேணுகா மிகவும் மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து இறங்கியவாறு அந்த வீட்டிற்குள் ஓடினாள்.
வீடு பார்க்க எம்புட்டு அழகா இருக்கு, எவ்வளவு லட்சணமா இருக்குது. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிற பர்னிச்சர் எல்லாம் பாரு எவ்வளவு பழசா இருக்குன்னு. என்னடா வெளியே மச மசன்னு நின்னுட்டு இருக்கீங்க? எல்லா திங்ஸையும் எடுத்து வெளியில போட்டுட்டு லாரியில இருக்கிற நியூ திங்ஸ் எல்லாம் உள்ள இறக்கி அரேஞ்ச் பண்ணுங்க என்று சொல்லிக் கொண்டிருக்க அதை பார்த்துவிட்டு அவசரமாக ஓடி வந்த செல்வராகவன் அவளிடம்,
மேடம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க இருக்கிற திங்ஸ் எல்லாமே விக்ரம் தம்பி ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கினது. அவர் இல்லாதப்ப நீங்க எப்படி இங்க இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே போட சொல்லலாம்?
என்று செல்வராகவன் சொல்ல, இங்க பாரு, தேவையில்லாம எனக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுட்டு இருக்க வேலையெல்லாம் வேணாம். மீறி ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச நீ இந்த வேலையை விட்டு போற மாதிரி இருக்கும். மரியாதையா ஒரு ஓரமா போய் அமைதியா நில்லு. இங்க வந்து அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் வேணாம் என்று அவரை மிரட்டிய ரேணுகா அதன் பின் அவரை கண்டு கொள்ளாமல் வெளியே திரும்பி, என்னடா இன்னும் எல்லாம் வெளியே போய் நின்றுட்டு இருக்கீங்க? திங்ஸ் எல்லாம் இறக்கிட்டு வாங்க, இறக்கிட்டு வந்து இது எல்லாத்தையும் தூக்கி போடுங்க என்று சொல்ல அவர்கள் தங்கள் வேலையை தொடங்க ஆரம்பித்தனர்.
இங்க பாருங்க ரேணுகா மேடம், நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன்னு நீங்க என்ன தப்பா நினைக்க வேணாம். இங்க இருக்கிற திங்ஸ் எல்லாமே விக்ரம் தம்பி நிறைய காசு கொடுத்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது. அதனால அதை எதையுமே தூக்கி எறியாதீங்க ப்ளீஸ்
என்று செல்வராகவன் மிக பணிவாக சொல்ல, ஏ கிழவா, வாயை மூடிட்டு அமைதியா இருக்க போறியா இல்லையா என்று மீண்டும் மிரட்டியவள் தனது வேலைகளை கவனிக்க ஆரம்பித்திருந்தாள்.
சுரபி என்ன மாதிரி அமைதியான ஒரு நல்ல பொண்ணு. அப்படிப்பட்டவளுக்கு இப்படி ஒரு அம்மாவா? என்னால இதை நம்பவே முடியல. விக்ரம் வாங்கியிருந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரேர் அண்ட் ஸ்பெஷல் பீஸ். ஒவ்வொன்றும் சுரபிக்காக ஆசை ஆசையா பார்த்து பார்த்து வாங்கினது. இப்ப என்ன பண்றது
என்று தன் மனதிற்குள் நொந்து கொண்டவாறு அங்கு நடப்பதை எல்லாம் ஏதும் பேச முடியாமல் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தார். முதல் இரண்டு மாடியில் இருந்து அனைத்து பர்னிச்சரும் மாற்றப்பட்டு இருந்தது. அடுத்ததாக அங்கிருந்த வேலையாட்களை பார்த்து ரேணுகா, என்னடா ரெண்டு மாடி அடுக்குனதுக்கே இவ்வளோ டயர்டாயிட்டீங்களா? சீக்கிரம் போங்க, மூணாவது மாடியில இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து வெளியே எறிஞ்சிட்டு அங்கேயும் மாத்துங்க. ம் சீக்கிரம் வேலை ஆகட்டும் என்று அவள் அவர்களிடம் கட்டளையிட்டு கொண்டிருக்க செல்வராகவன் சிறிது கோபத்துடன்,
மேடம், மூணாவது மாடிக்கு யாருமே போகக்கூடாது. அது விக்ரம் தம்பிக்கான ஸ்பெஷல் ரூம். மீறி அங்க யாராவது போனீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாம அந்த ரூமோட கீ இப்ப இப்ப விக்ரம் தம்பி கிட்ட இருக்கு.
என்று சொல்ல, ஓ, சாருக்கு மட்டும் தனியா ஸ்பெஷல் ரூமா? அதுவும் மாடியில? ஏன் கீழே ஹால்ல ஏதாவது ஒரு ஓரமா தங்கிக்கிட்டா பத்தாதா? இது என் பொண்ணுக்காக அவங்க கம்பெனியில இருந்து ஸ்பான்சர் பண்ண வீடு. இங்க அவன் இஷ்டத்துக்கெல்லாம் இருக்க முடியாது. கீழே ஏதாவது ஹால்ல ஒரு ஓரமா தங்கிட்டு போகட்டும் என்று சொன்னவள் தன் அருகில் இருந்தவனிடம், டேய்,
என்னது, விக்ரம் தம்பியை வீட்டை விட்டு துரத்தணுமா?
என்று செல்வா கோபமாக கேட்டார். இங்க பாருங்க பெரியவரே, என் பொண்ணு இப்போ ஒரு கம்பெனியோட டைரக்டிங் மேனேஜர். அது மட்டும் இல்லாம இந்தியாவோடைய சூப்பர் டிசைனர் அவ தான். அப்படிப்பட்ட டாப் லெவல்ல இருக்கிற ஒருத்திக்கு இந்த விக்ரம் மாதிரி லோக்கலான ஒரு ஆளு புருஷனா இருக்கிறதுக்கு அவளோட அம்மாவா நான் எப்படி ஒத்துக்குவேன்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா அவன் என் பொண்ணுக்கு சூட்டபிள் ஆனவனே கிடையாது. அதனால அவனை என் பொண்ணுகிட்ட இருந்து பிரிப்பேன், இந்த வீட்டை விட்டு துரத்துவேன் என்று சவால் விடுவது போல் செல்வராகவனிடம் சொன்னாள். அவள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மாடியிலிருந்து மிகவும் கோபமாக ஒரு குரல் ஒலித்தது. அம்மா, தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் பேசுறதை நிறுத்துங்க. எதுக்கு இப்போ நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சொல்லிக்கொண்டே படியில் இருந்து இறங்கி வந்தாள் சுரபி. இங்க பாருங்கம்மா, உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், விக்ரம் பத்தி தப்பா பேசாதீங்கன்னு. நான் இதை உங்ககிட்ட முதலும் கடைசியுமா சொல்றேன் என்று அவள் சொல்ல, என்னடா இவ, நம்ம என்ன பிளான்ல இருக்கோம் அதை புரிஞ்சிக்காம தேவையில்லாம அந்த விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று ஒரு நொடி யோசித்தவள், இங்க பாரு சுரபி, நீ என்ன பைத்தியமா? உனக்கு அந்த விக்ரம் பத்தி தெரியாதா? அவன் பொண்ணுங்க எல்லாரையும் எப்படி மடக்கி கைக்குள்ள போட்டுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப பெரிய வித்தக்காரன். அந்த வித்தையை வச்சுதான் இப்படி உன் மனசையும் மாத்தி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
என்றாள் ரேணுகா. இத்தனை நேரம் விக்ரமை பிரிந்த சோகத்தில் இருந்த சுரபியின் முகம் இப்பொழுது லேசாக மாறத் தொடங்கியது. அதை புரிந்து கொண்ட ரேணுகா அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்தாள். இங்க பாரு சுரபி, நீ இதை பத்திலாம் அதிகம் யோசிக்காத. தேவையில்லாம அவனை பத்தி யோசிச்சு உனக்கு கிடைச்சிருக்க அழகான வாழ்க்கைய மிஸ் பண்ணிக்காத. நீ எப்பவுமே உன்னோட ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ணு. இந்த வீட்டை நான் பாத்துக்கிறேன், சரியா என்று சொன்னவள் இப்பொழுது செல்வராகவன் பக்கம் திரும்பி, இங்க பாரு செல்வா, நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு நினைச்சனா எங்களுக்கு உண்மையா இருக்க பாரு. அதை விட்டுட்டு விக்ரமோட ஆளா இருக்கணும்னு நினைச்சனா நீ கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி தான் இருக்கும். அப்பொழுது சுரபியின் போன் அடித்தது. போனை எடுத்து அட்டன் செய்து பேசியவள், அம்மா எனக்கு ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் இருக்குது, நான் சீக்கிரமா கிளம்பியாகணும், நீங்க பாத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் சுரபி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த செல்வராகவன்,
இந்த ரேணுகா சரியான பணப்பைத்தியமா இருப்பா போல. வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து இவ உருப்படியா ஏதாவது ஒரு காரியம் பண்ணியிருக்காளா? அங்க பாரு எவ்வளவு பெரிய பூஜை ரூம் இருக்குன்னு, அங்க போய் சாமி கும்பிட்டு இருக்காளா? இல்ல இதோ வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய புத்தர் சிலை எவ்வளவு அழகா இருக்கு, இதை பார்த்து ஏதாவது ரசிச்சு பார்த்து புத்தர் முன்னாடி அமைதியா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்தாளா? வந்ததுல இருந்து காசு பணம் அப்படின்னு பேராசை பிடிச்ச மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்கா. இவையெல்லாம் என்ன ஒரு மனுஷி
என்று மனதிற்குள் நினைத்து கோபப்பட்டார்.
இது எல்லாத்தையும் கண்டிப்பா நாம விக்ரம் தம்பி கிட்ட சொல்லியே ஆகணும். ஆனா இப்ப விக்ரம் தம்பி போயிருக்கிற வேலை ரொம்ப கஷ்டமா.
இப்பொழுது ஆனந்த் பக்கம் திரும்பி, மிஸ்டர் ஆனந்த், <laughs> நீங்க இப்பவே இம்மீடியட்டா உங்க சிஇஓ போஸ்டிங்ல இருந்து ரிலீவ் ஆகணும் என்று சிரித்து கொண்டே சொன்னான். அவன் அப்படி சொன்னதுமே அங்கிருந்த அனைவருக்குமே ஆச்சரியம். ஆனந்த், what mister Deenadayalan, இப்போ நீங்க என்ன சொன்னீங்க என்று கேட்க, மிஸ்டர் ஆனந்த், நம்ம கம்பெனில முக்கியமான ஷேர் ஹோல்டர் ஒரு சிலர் வருவாங்க, அவங்கள நீங்க welcome பண்றது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் என்று யஷ்வந்த் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது சந்திரன் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலிற்குள் நுழைந்தான். அவனை பார்த்து நக்கலாக சிரித்த ஆனந்த், <laughs> என்ன சந்திரன், ஆல்ரெடி உனக்கு கிடைச்சிருக்கிற புகழ் பத்தாதா? இங்க பாருங்க மிஸ்டர் ஆனந்த், நான் அனாவசியமா பேசுறதுக்காக இங்க வரல, ஒரு முக்கியமான பிசினஸ் டீல் பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் என்று சந்திரன் கூலாக சொன்னான். சிரித்துக்கொண்டே அவனை மேலும் கீழும் பார்த்த ஆனந்த், என்ன தீனதயாளன், இவர்தான் நீங்க கூப்பிட்டு வந்த புது ஷேர் ஹோல்டரா என்று ஆனந்த் நக்கலாக கேட்க, அதே சமயம் மன்னிக்கணும், நாங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம்னு நினைக்கிறேன் என்று சொல்லி இரண்டு பேர் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள் நுழைந்தனர். ஒருவர் ராய் குடும்பத்தை சேர்ந்த சிவானி, இன்னொருவர் மேத்தா குடும்பத்தை சேர்ந்த வினோத், ராகுலின் தம்பி. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? என்ன வினோத், உன் அண்ணனை ரீசண்டா நந்தகுமார் ஆள் ஸ்டீஃபன் போட்டு புரட்டி எடுத்தது பத்தாதா? இப்ப நீ இங்க வந்து வாண்டடா அசிங்கப்படணும்னு வந்திருக்கியா என்று கேட்டான். இங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி நீங்க உங்க டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். உண்மையை சொல்லணும்னா இப்போ புருஷோத்தமன் கம்பெனில எங்களோட ஷேர் கரெக்டா ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு. அது போக இன்னொரு பலமான கையும் எங்ககிட்ட இருக்குது. ஸோ நீங்க இதுக்கு மேலேயும் இந்த சிஇஓ சேர்ல உக்காந்துட்டு இருக்கிறது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, அதை எப்படி நீ இவ்வளோ தைரியமா சொல்லலாம்? அதுக்கான ப்ரூஃப் வேற ஏதாவது இருக்குதா என்று அக்ரிமெண்ட்ஸ் பத்தின விஷயங்களை ஆனந்த் அவனிடம் கேட்க, ஏன் இல்லை, என்கிட்ட இருக்கு என்று சொல்லி மிக கம்பீரமான ஒருவன் உள்ளே நடந்து வந்தான். உள்ளே வந்த அந்த நபரை பார்த்ததுமே ஆனந்தின் முகம் மாறியது. ஆனந்த், உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு என்று அந்த நபர் சொல்ல, ஹாய் மிஸ்டர் கௌரவ், எப்படி இருக்கீங்க என்று ஆனந்த் மிகவும் பணிவாக கேட்டார். அந்த பேச்சில் சிறிதும் பயமும் கலந்து இருந்தது. அங்கிருந்த மற்ற ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஒரு விஷயம் புரியவில்லை, ஆனந்த் எதற்காக கௌரவை பார்த்து பயப்படுகிறான் என்று. அஜய் கிருஷ்ணாவின் அசிஸ்டண்டாக இருக்கும் ஆனந்த் கௌரவ் அஜய் கிருஷ்ணாவுடன் மிகவும் நெருக்கமானவர். இருவரும் பிசினஸை பொறுத்தவரை மிகச்சிறந்த பார்ட்னர்கள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இத்தனை பணிவுடன் கௌரவிடம் பேசிக் கொண்டிருக்கிறான். ஓகே ஆனந்த், போதும், இதோட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே புருஷோத்தமன் ஃபேமிலி பிஸ்னஸை என் கையில் டேக் ஓவர் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இனிமே இந்த சேர்மேன் சீட்டில் உட்கார வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் வேணும்னா அஜய் கிருஷ்ணா கிட்ட இதை பற்றி பேசுறீங்களா என்று கேட்க ஆனந்த் சிரித்துக்கொண்டே, <laughs> அதுக்கு அவசியமே இல்லை, நான் இங்கிருந்து கிளம்புறேன் என்று சொன்னவர் அங்கிருந்து எழுந்து வெளியே வந்தார். அதன் பின் விக்ரமுக்கு கால் செய்ய நினைத்தார். ஆனால் சிறிது யோசித்துவிட்டு உடனே அஜய்க்கு போன் செய்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.